ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டாச்சு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ லைவுக்கு வந்திருக்கிறேன். இதை பாருங்க, மருதாணி செடி பாருங்க. லைவில் வாங்க. சுகுமாரண்ணா இன்றைக்கி லீவில் தான் இருப்பார். Two point zero two point zero என்ன பண்ணுறீங்க? அழகு மலராட அபிநயங்கள் கூட சிலம்புவதை புலம்புவதை கேளு, என் வந்து வாராத வந்து வேலை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வாங்க. எப்படி இருக்கீங்க? ஹாய் சுகுமார் அண்ணா, Kanyakumari two point zero, Subramanian, ச சத்தியமங்கலம் சுப்பிரமணியன், கடலூர், திருச்செந்தூர், சதீஷ்குமார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எங்கே இருக்கீங்க? என்ன செய்கிறீங்க? இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி அவங்க வீட்டில் என்ன சாப்பாடு? சாம்பாரா, ரசமா, மோரா, இல்லை மட்டனா, சிக்கனா, கோழியா? இன்றைக்கி வித்தியாசமாக ஒரு லைவ் போடணும். மரத்துக்கு கீழே வந்து லைவ் போட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வர்றவங்க வாங்க, லைவில் வாங்க. நாங்களாம் அப்பயே அப்படி, இப்போல்லாம் சொல்லவா வேணும்? உள்ளாலம் விழுது போல் மனம் இருந்தேனே போல் போலாலம் பொழுது போல் ராக்கு முத்து ராக்கு கொடிய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே, என் இனிய உறவுகளே, லைவில் வாங்க. பரவாயில்ல, எங்கள் ஊரில் சாயங்காலம் சாயங்காலம் மழை வந்துட்டுருக்கு. உங்கள் ஊரில் எப்படி வருது? மழை வருதா? எங்கள் ஊரில் மழை வந்துக்கிட்டு இருக்கு சாயங்காலம் சாயங்காலம். மாங்கொத்தை வீட்டில் சொருவி வைங்க. வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி ஒரு வேணா மாங்கொத்தை வீட்டில் சொருவிங்க, நல்லதே நடக்கும். மாரியம்மா மாரியம்மா அடிசா சூரியம்மா சூரியம்மா, அது மேல மணிமகுடம் ஆளிருந்து பூங்கரகம் மாரியம்மா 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 அடகுரியம்மா சூரியம்மா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுறீங்க, ஆனால் வந்து கமெண்டில் வரமாட்டேங்கிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், யாராக இருந்தாலும் லைவில் வாங்க. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, அதனால மணிமகுடம் பூங்கரகம். ஒரே எறும்பு ஃப்ரெண்ட்ஸ், ஒரே எறும்பு. அந்த ஊருக்கு இந்த ஊரு மாரி மாரியம்மா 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 அடி சூழியம்மா சூழியம்மா. பாட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவில் வர்றவங்க வாங்க, மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
மூன்று குண்டர்கள். ஹாய் வணக்கம். உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்களா? பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். மூன்று குண்டர்கள். வணக்கம் வணக்கம். ஹாய் தம்பி, ஹாய். உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தேன், பார்த்தீங்களா? பார்த்தேன் தம்பி, பார்த்தேன் பார்த்தேன். ஓகே ஓகே ஓகே, பார்த்தேன் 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 தம்பி, பார்த்தேன். சாப்பிட்டீங்களா? என்ன ஊர் உங்களுக்கு? மூன்று குண்டர்கள். அது என்ன மூணு குண்டர்கள்?
இரண்டு லைக். ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நம்ம வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே தம்பி, உங்களுக்கு என்ன ஊருங்க? சாப்பிட்டீங்களா? காலைல சாப்பிட்டாச்சா? எதனால் இந்த மாதிரி வச்சுருக்கீங்க மூணு குண்டர்கள்னு? கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்ப நன்றி தம்பி லைவுக்கு வந்ததுக்கு. நீங்கள்லாம் ஒரு ஆதரவு கொடுத்தாதான் நமக்கு நல்லது. வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க முக்கால்வாசி முடிஞ்ச அளவுக்கு. எறும்பு வேற கடிக்குது. ஓகே தம்பி, ஓகே தம்பி, ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? Okay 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 okay, ரொம்ப நன்றி நன்றி. நமக்கு என்ன ஊர் தம்பி? நமக்கு என்ன ஊர்? காலை சாப்பிட்டுட்டீங்களா? சாப்பிட்டாச்சா? ஊர் ராஜபாளையம், பேர் சிலம்பரசன். ஓகே ஓகே ஓகே, ரொம்ப thanks, ரொம்ப நல்லது தம்பி. சாப்பிட்டீங்களா? ஊர் ராஜபாளையம். Okay okay, குற்றாலத்துக்கு பக்கத்தில் இருக்கீங்க, ஜாலியாக குளிக்கலாம். எங்கள் வீடியோவை பார்த்து கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த இப்போ லைவ் முடிஞ்சா உடனே பார்க்குறேன் தம்பி. சாப்பிட்டீங்களா? கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். சாப்பிட்டாச்சா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? மாரியம்மா மாரியம்மா ஜூலியம்மா.
ஃபோன் அடிச்சு பார்த்துட்டு மிஸ் கால்
உங்கள் வீடியோ சப்போர்ட் பண்ணுறேன் சப்போர்ட் பண்ணுறேன் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன் தம்பி. என்ன ஒர்க் பண்ணுறீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க? நன்றி நன்றி நன்றி. Okay okay okay. இந்த லைவ் முடிஞ்சோடனே உங்கள் வீடியோ சப்போர்ட் பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன். Okay okay. நம்ம வீடியோ அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க தம்பி, உங்களுக்கு பிடிச்சாலும் உங்களுக்கு. ஓகே, ரொம்ப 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 அருமையான பிஸ்னஸ் தம்பி, சூப்பர் பிஸ்னஸ், நல்லது. Okay okay. Rajapalayam வந்து பார்க்குறேன் தம்பி, நான் டிரைவர் தான். ராஜபாளையம் வந்து நான் பார்க்குறேன், கண்டிப்பாக பார்க்குறேன். டிரைவர் துணி வியாபாரம் பண்ணுறேன், அதை பற்றி உங்கள்கிட்ட கேட்கணும், அப்புறமா கேட்குறேன். ஓகே.
ஆசிரியர் சங்கத்தில் யாரும் போயிட்டு அது வேணா அது தனியாக ஒதுக்கி வச்சிருக்கீங்க இல்லையா?
அது ராஜபாளையத்தில் என்ன மாதிரி தம்பி ஃபேமஸ்ஸு? இந்த நைட்டி இதெல்லாம் ஃபேமஸா? இது இல்லை துணிக்கு இது ஃபேமஸா? அங்கே என்ன தம்பி எக்ஸ்போர்ட் அதிகம்?
பிஸியாக இருக்காரு போல. நேற்று ஏதோ மீட்டிங் நடந்தது பாஸ் மீட்டிங்.
மூன்று மூன்று வாருங்கள், வரவேற்க நன்றி அண்ணா. ஓகே ஓகே, நன்றிப்பா நன்றிப்பா. கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் வீடியோ சப்போர்ட் வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு சொன்னீங்க நீங்களே. ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்களுக்கு உங்கள் வீடியோ பார்க்குறேன், சப்போர்ட் பண்ணுறேன். Okay okay. Thalavaipuram nightie பாவாடை எல்லாத்துக்கும் ஃபேமஸ். ஓகே, ரொம்ப நன்றி தம்பி. அதுக்கு தான் பார்த்தேன், நான் ஜவுளி வியாபாரம் பண்ணுறேன், அதுதான் கேட்டேன் எப்படி உங்களை வச்சு தான் அங்கே வரணும். நான் வரேன் நாளைக்கு. நான் லைவில் வரும்போது, நான் லைவில் வரேன் தம்பி, வரும்போது நான் உங்கள் பேரை சொல்கிறேன், அப்போ சொல்லுங்கள் நான் எப்படின்னு நான் இப்போ கேட்டுக்கிறேன். உங்கள் வீடியோவிலே நீங்கள் நம்பர் கொடுத்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மூன்று குண்டர்கள் போட்டிருக்க அதுலேயே நம்பர், உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, செல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. நான் பார்த்துட்டு வரேன், வர்றப்ப நான் அழைக்கிறேன் தம்பி. Okay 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 okay. நீங்கள் அந்த ஜெண்டு பாம் காமெடி சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஓகே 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 தம்பி, ஓகே தம்பி. நீங்கள்லாம் பார்த்து தான் என்னுடைய வேலையை பல பேரை சிரிக்க வைக்கணும் தான் என்னோடய இது. கண்டிப்பாக கண்டிப்பாக மீண்டும் சந்திப்போம்.
முடிஞ்சால் ஒரு எட்டே காலுக்கு லைவில் வாங்க தம்பி, லைவில் வருவேன். Welcome welcome welcome. நம்ம இப்போ ஒரு காலைல எப்போதும் இப்போ ஒரு வீடியோ, நைட்டு எட்டே காலுக்கு ஒரு வீடியோ லைவில் வருவோம். அப்போ கண்டிப்பாக வாங்க. ஓகே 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 தம்பி, உங்கள் வீடியோ சப்போர்ட் பண்ணுறேன். ஓகே ஹாய், லைவில் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு புதுமையாக ஒரு மரத்துக்கு கீழே லைவ் போடுன்னு தான் வந்தேன். ஏன்னா இது வரைக்கும் வீட்டிலே போட்டுருந்தோம். அதனால் சரி மரத்துக்கு கீழே லைவ் லைவ் போடுவோம். என்னன்னு தெரியல, சுகுமாரன் ஆளை காணோம், சதீஷ்குமார், இப்போ புதிய ஒரு நண்பர்கள் வந்திருக்கார் நமக்கு தொடர்புக்கு. சிலம்பரசன் ஒரு பையன் புதுசாக வந்திருக்கார். சிலம்பரசன் ராஜபாளையத்துலேருந்து வந்திருக்கார். ரொம்ப நன்றி. Okay okay okay.
அவர் கூடவே கிடந்து கொஞ்சம் பழக்கத்தை பேசிட்டு இருக்கும்போது என்னது அவர் பழக்கத்தை பேசுறாரு. நல்லா பேசினாரா?
உண்மையிலே வீடியோலாம் போட்டால் இந்த மாதிரி பசுமையான இடத்துல போடணும். பசுமையான இடத்துல போட்டால் தான் நம்மளுடைய வாழ்க்கையும் பசுமையாக இருக்கும், பச்சை பச்சைன்னு இருக்கும். அதுக்கு தான் நான் பச்சை ரமேஷ்னு வச்சுருக்கேன். கரெக்டுங்களா? வீடியோவும் அதுமாரி பசுமையான இடத்துல தான் போட்டால் தான் நமக்கும் ஒரு பார்க்குறவங்களுக்கும் ஒரு குளுமையாக இருக்கும். கரெக்டா? ரெக்க கட்டி பறக்குதடி ரமேஷ் தான் சைக்கிளு வாங்கி தருந்து போல வந்து எங்க இருக்கும் பாரு அம்மம்மா. லைவ் போட்டு லைவ்.
காத்து வெண்ணிலா நாம் பாட ஆனாட மயிலாட ஆட போத்து நிலாவோட பாடும் வந்து எங்களுக்கு பாரமா. சுத்துதே சுத்துதே பூமி. சுகுமார் அண்ணா ஓகே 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 ஓகே. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுண்ணே. Good morning good morning good morning good morning. என்ன சாப்பாடு? இப்போ தான் வரீங்க சுகுமார் அண்ணா. என்ன சாப்பாடு? டிஃபன் சாப்பிட்டாச்சா? மதியானம் என்ன சாப்பாடு உங்கள் வீட்டில்? மட்டனா? Okay okay okay. எங்கள் வீட்லேயும் மட்டன் தான் சுகுமார் அண்ணா. Okay okay. நான் ரொம்ப சாப்பிட மாட்டேன், கொலஸ்ட்ரால் அதிகமாக ஏறும்னு நான் சாப்பிட மாட்டேன். வீட்டில் சாப்பிடுவாங்க, நம்மளாம் சாப்பிட்றது கிடையாது மட்டன். நம்ம ஹார்ட் பேஷண்ட்டு, அதனால் நம்ம மட்டன்லாம் சாப்பிட்றது கிடையாது. இன்றைக்கி லீவு, பரவாயில்ல. இன்றைக்கி வந்துட்டீங்க வீடியோவில். ஒரு மூணு நாலு நாளாக வரல, நானும் வெளில போயிருந்தேன், அதனால் வர முடியல. இங்கே கோவையில் ஒரே ம இங்கே கோவையில் ஒரே மழை. அப்படியா இருந்ததுன்னா இன்றைக்கி எங்கள் ஊர்லேயும் சாயங்காலம் சாயங்காலம் மழை பெய்யுதுண்ணா. சீர்காழிலையும் சாயங்காலம் சாயங்காலம் மழை பெய்யுது. எங்கள் ஊர்லேயும் மழை பெய்யுது. காலைல வெய்ய அடிக்குது, சாயங்காலத்தில் மழை பெய்யுது. ஒரு அரை மணி நேரம் ஒரு சக்கையாக ஒரு போடு போட்டுருது. வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களாண்ணே? தம்பி பசங்களாம் நல்லா இருக்காங்களா?
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே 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 ஓகே. நைட்டில் நீங்கள் எப்போண்ணா ஃப்ரீயாக இருப்பீங்க? இந்த மாரி கமாண்ட் இது இதுமாரி நீங்கள் லைவில் வர்றதுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க? நான் எட்டே காலுக்கு போடுறேன், சிலப்போ ஒம்பது மணிக்கு போடுறேன். வேலைக்கு போய்ட்டு நீங்கள் எப்போ வருவீங்க? அந்த நேரத்தில் லைவ் போடுவோம் உங்களுக்காக. சொல்லுங்கள். வீட்டில் நான் வேலைக்கு போகலை, தோட்டம் விவசாயம். அப்படியா? ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. வீட்டிலேருந்து அப்பா ஃபோன் அடிச்சு அதான் கட் ஆகிடுச்சு. அண்ணா நான் உங்களுக்கு வந்து நான் நான் வந்து என்ன சொல்கிறது, நான் சாயங்காலம் நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு கரெக்டாக நீங்கள் ஆமாம் பண்ணி முடிக்கணும். இரவு நேரத்தில் இரவு நேரத்தில் ஒரு ஒம்பது மணிக்கு லைவ் போடலாமாண்ணா? கரெக்டாக ஒம்பது மணிக்கு லைவ் போட்டால் வருவீங்களா? ஒரு ஒம்பது மணி போல் லைவ் போடவா? பரவாயில்ல, விவசாயம் பார்க்குறது ரொம்ப நல்லதுண்ணா. அண்ணா அவ்வளோ அலட்சியமாக சொல்லிட்டீங்க, பரவாயில்ல. நான் வேலைக்கு போகலை, தோட்டத்துக்கு போயிருக்கேன், விவசாயம் கண்டிப்பாக ரொம்ப நல்லதுண்ணா. நீங்கள் எத்தனை மணிக்கு சார்? நைட்டு ஒம்பது மணி போல் போடுறேண்ணா லைவ். இரவு நேரத்தில் ஒம்பது மணிக்கு போடுறேண்ணா கரெக்டாக. நான் வெளில போகாமல் இருந்தால் ஒம்பது மணிக்கு போட்டுருவேண்ணா. அப்படின்னா இப்போ மறுநாள் போடுறேண்ணா. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா. நைட்டு ஒம்பது மணிக்கு லைவ் போடுறேண்ணா. ஒம்பது மணிக்கு ஒரு ஒன் ஹவர் ஒரு லைவ் போட்டுற வேண்டியதான். பன்றி முடி முடிக்கணும் என்று சொன்னேன் தோட்டத்தில். பன்றி முடிக்கணும். Okay bye. Okay okay ஓகேண்ணா. ஒம்பது மணிக்கு இன்னும் வரேன். Okay bye bye.
நம்ம வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக லைவில் இரவு ஒம்பது மணிக்கு கண்டிப்பாக வரேன். என்றும் சொல்லுங்கள், உங்கள் Pachai Ramesh. பாய்.